சார், இப்போ சொந்த வீடு கட்டுறவங்க வந்து வாஸ்து பார்த்து கட்டுறாங்க. இதே வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்கல்ல, அவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ல காசு கொடுத்து அந்த ஃபிளாட்டை வாங்குறாங்க. அவங்க வந்து வாஸ்து பார்த்து இந்த இடத்துல எங்களுக்கு இந்த ஃபினிஷிங் வேணும், இந்த இடத்துல இந்த ஃபினிஷிங் வேணும் அப்படின்ற மாதிரி இது பண்ண முடியும். அவங்க வாஸ்து பார்த்து தான் கட்ட முடியுமா இல்லை எப்படிங்க சார்?
சார், அது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, அப்பார்ட்மெண்ட்ல வந்து பேசிக்காக வாஸ்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம் சார். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பார்க்கலாம் வாஸ்து. ஒரு வீட்டுக்கு நம்ம வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா நாற்பது சதவீதத்துக்கு மேல் வாஸ்து பார்க்க முடியாது. மேக்சிமம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாஸ்து பண்ணலாம் சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து யாராவது பண்றேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க சார். சரிங்களா? நாற்பது சதவீதம் தான் வாஸ்து பண்ண முடியும். அப்பார்ட்மெண்ட்ல பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஹைரைஸ் பில்டிங்லாம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து நிறைய நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்க ஒரு பதினேழு மாடி கட்டுறாங்க, பதினெட்டு மாடி கட்டுறாங்க, ஓஎம்ஆர்ல கட்டுறாங்க. சில அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ளோர்ஸ்லாம் இருக்கு. அப்போ ஒரு ஃப்ளோர்ல தப்புனா அந்த இருபத்தஞ்சு மாடியில இருக்கிற எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் தப்பு நடக்கும் சார்.
ம்.
இப்போ நான் திடீர்னு போயிட்டு அதே தான் இப்போ தென்கிழக்குல ஒரு பாத்ரூம் வச்சிருக்காங்க. தென்கிழக்கு என்பது அக்னி மூலை. அந்த அக்னி மூலை என்பது என்ன? கிச்சன் வர வேண்டிய இடம். கிச்சன் வர வேண்டிய இடத்துல அவங்க பாத்ரூம் செட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ இருபத்தஞ்சு ஃப்ளோர்லயும் அந்த பாத்ரூம் இருக்கும் சார்.